மீன ராசிக்கு கார்த்திகை மாதம் எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே மீன ராசியை பொறுத்தளவுக்கு தற்சமயம் ஏழரை சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வந்து ஜென்மச்சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்ட காலமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். தேவையில்லாத தடங்கள் இருந்துகிட்டு இருக்கும். முயற்சி செய்ததுக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்காம தேவையில்லாத தடை தாமதம் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு ராசி அதிபதி கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கஷ்டம் வாராமல் வாழணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு மேலே என்ன கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு, அதாவது இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய மனோநிலையை இயற்கையாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். 3ஆம் இடத்து அதிபதியாகிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, அதாவது எந்த மாதிரியான கஷ்டம் வந்தாலும் எந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் வந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வளைந்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்துட்டு இருக்குது.